நம்ம இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்து போடுறோம், வெந்தயம் போடுறோம். வெந்தயம் வந்து இந்த புளிக்குழம்பு கொஞ்சம் கூடயே தான் போடணும். புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை வெடித்த உடனே கொஞ்சம் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வந்து நான் முழுசாக தான் போடுறேன். வதங்கிக்கிட்டு இருக்கும்போது பச்சை மிளகாயும் தக்காளியும் போடுறோம். இங்கே வரும்போது நம்ம முழு கத்திரிக்காயை வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுறோம். கத்திரிக்காயை வந்து முழுசு முழுசாக போடுறோம். சின்ன சின்ன கத்திரிக்காயாக வாங்கி வச்சுக்கிறணும். இந்த சின்ன கத்திரிக்காயை இப்படி நாலாக கீறி வச்சுக்கிறணும். நாலாக கீறி இந்த மாதிரி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும். பூச்சி கீச்சி இருக்கும், சில கத்திரிக்காயில் பூச்சி இருக்கும். இந்த காம்போடு தான் வெட்டணும். இந்த பக்கம் பின்பக்கம் நாலாக கீறணும். நாலாக கீறி நம்ம வந்து உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கிறணும். நல்லா எண்ணெயிலே தான் வேக வைக்கணும். நம்ம போட்டு எண்ணெயிலேயே இதை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்காக நம்ம எண்ணெய் வந்து நிறையா ஊற்றிருக்கோம். ரொம்ப கம்மியாக ஊற்றினா கத்திரிக்காய் கருகி போகும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இது வதக்குற அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு இப்படியே வதக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நல்லா குழையிற அளவுக்கு இதிலே தான் வேகணும். இந்த காம்பு இருக்கிறதுனால சீக்கிரத்தில் உடையாது கத்திரிக்காய். காம்பு இல்லைன்னா உடஞ்சிரும். காய் வந்து மேலே வந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா எண்ணெயாக தெளிஞ்சு நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றுனோம்னா கருகி போகும். கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாத்த எண்ணெயிலே வேகும். ஏன்னா அந்த குழம்புக்கு பேரே எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு தான். இது வந்து கத்திரிக்காய் வந்துருச்சான்னு பார்ப்போம். அப்பா சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஒரு எடுக்க வர உரிச்சா இந்த சமயத்தில் நம்ம வந்து குழம்புக்கு மசாலா பொடியை போடுவோம். காய் இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ நம்ம குழம்பு மசாலா பொடி போடுறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கு தக்கன போட்டுக்கிடுவோம். நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் காணும் ஊற்றுறேன். இதுலேயே நம்ம வந்து புளியை ஊற்றிடுவோம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. புளியை கரைச்சி நம்ம வச்சுருக்கோம், ஊற்றியாச்சு. இந்த குழம்பு வந்து தண்ணி எனக்கா வைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். கெட்டியாக வச்சா தான் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி எனக்கா வச்சோம்னா கத்திரிக்காய் தனியாக கிடக்கும். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியை ஊற்றி நல்லா இன்னும் வற்ற விடணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வர்ற அளவுக்கு இதை வற்ற விடணும். ஏன்னா அந்த மசாலா வாடை, புளி வாடை எல்லாம் போகணும். இது நல்லா வற்றினதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்கணும்.
வெட்டி வந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் மண்டவெல்லம் போடணும். நம்ம எந்த புளிக்குழம்பு வச்சாலும் கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டால் தான் நம்ம குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எரிக்காமல் இருக்கும். கொஞ்சம் லேசாக இனிப்புத்தன்மை இருக்கும்போது புளிக்குழம்பு வந்து எரிக்காது. நம்ம புளிக்குழம்புக்கு எந்த புளிக்குழம்பு வச்சாலுமே வெந்தயமும் கொஞ்சங்கானு மண்டவெல்லமும் நம்ம போட்டே ஆகணும். வெந்தயம் போட்டால் தான் அந்த புளிக்குழம்பும் நல்லாயிருக்கும். நமக்கு அந்த மண்டவெல்லம் போடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சு ஒரு புளிக்குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா குழம்பு வந்து நல்லா வத்திடுச்சு. காய்கள்லாம் வெளியே தெரிகிற அளவுக்கு குழம்பு கெட்டியாயிருச்சு. இப்படி கெட்டியாக தான் வைக்கணும் குழம்பு. எண்ணெய் தெளிஞ்சு வருது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுற நேரம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறமா சாப்பிடணும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புலாம் நல்லா ஆறணும். சூடாக சாப்பிடும்போது அந்த கத்திரிக்காயெல்லாம் ரொம்ப சூடாக இருக்கும். நமக்கு நல்லா ஆற வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகும், குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சும் வரும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கத்திரிக்காய் பொடி கத்திரிக்காயை எடுத்து பெரிய கத்திரிக்காயில் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. குட்டி குட்டி காயாக பிஞ்சு காயாக வாங்கி இந்த மாதிரி வெட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.